வணக்கம். உங்களோட வாழ்க்கையில எந்த சூழ்நிலையிலுமே அடுத்தவங்க நமக்கு உதவி பண்ணுவாங்க, நம்மளோட வாழ்க்கையில நம்மள மேல தூக்கி விடுவாங்க அப்படின்னு யாரையுமே எதிர்பார்த்து நிக்காதீங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நீங்க எந்த விஷயம் செஞ்சாலும் அதுல உங்களுடைய முழு உழைப்பு இல்லை அப்படின்னா ஒரு சின்ன துரும்பு கூட உங்களுக்கு உதவி பண்றதுக்கு முன்வராது அப்படிங்கிறது தான் உண்மை. சோ நீங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அத முழு மனசோட முழு உழைப்போட நீங்களே செய்யுங்க. அடுத்தவங்க வருவாங்க, அடுத்தவங்க உதவி பண்ணுவாங்க அப்படின்னு என்னைக்குமே எதிர்பார்க்காதீங்க. இங்க வாழ தெரியாதவங்க அப்படின்னு யாருமே கிடையாதுங்க. இதுதான் வாய்ப்பு அப்படின்னு தெரியாம நிறைய பேர் நழுவ விட்டவங்க தான் அதிகமா இருப்பாங்க. அதனால வாய்ப்புகள் வரும்போதே சரியா அதை பயன்படுத்திக்கோங்க. அது நழுவ விட்டுட்டீங்க அப்படின்னா மறுபடியும் அது வருமா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். சோ வர வாய்ப்பை மிஸ் பண்ணாம அதை பயன்படுத்த பழகிக்கோங்க. இங்க வெற்றியாளர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க என்னைக்குமே எதையுமே இழக்கிறதே கிடையாதுங்க. ஒண்ணு வெற்றி பெறுவாங்க, அப்படி இல்லையா கற்றுக்கொள்வார்கள். இதுதான் ஜெயிக்கிறவங்களுடைய மனநிலைமையா இருக்கும். ஒருவேளை தோத்து போயிட்டா கூட அவங்க எந்த விஷயத்துல தோத்து போயிட்டோம் அப்படிங்கறத லேர்ன் பண்ணிக்குவாங்க. நம்மளோட வாழ்க்கையிலயும் அந்த மாதிரி தாங்க. ஏதாவது ஒரு விஷயத்துல நம்ம ஸ்ட்ரகிள் ஆகுறோம் அப்படின்னா நாம ஏன் இந்த இடத்துல தடுக்கி நின்னுட்டோம் அப்படின்னு யோசிச்சு பார்த்து வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்கு பாருங்க. அதை விட்டுட்டு ஐயோ நம்ம தோத்து போயிட்டோமே, இந்த இடத்துலயே இருக்கமே அப்படின்னு என்னைக்குமே வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. இங்க பணம் இல்லாதவளா ஏழையே கிடையாதுங்க. யாருக்கிட்ட எதிர்காலத்து பத்தின கனவுகளும் குறிக்கோளும் இல்லையோ அவன்தான் இந்த உலகத்துல பரம ஏழை அப்படிங்கிறது தான் உண்மை. சோ உங்களோட வாழ்க்கையில பணம் மட்டுமே இருந்துட்டா எல்லாமே சாதிச்சிட முடியும்னு நினைக்காதீங்க. வாழ்க்கையில என்னத்தை சாதிக்க போறோம் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. மிகப்பெரிய குறிக்கோள்கள் யாருக்கிட்ட இருக்கோ அவன்தான் மிகப்பெரிய பணக்காரன் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னு எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லாதீங்க. என்னால முடியாது அப்படின்னு என்னைக்குமே நினைக்காதீங்க. நீங்க வரம்பில்லாத ஒரு வலிமையை பெற்றவன் அப்படிங்கறத உணர்ந்து செயல்படுங்க. வெற்றி நிச்சயமா உங்கள் வசப்படும். இங்க உங்களுக்குள்ள எப்போதுமே ஒரு தேடல் இருந்துகிட்டே இருக்கணுங்க. அந்த தேடல் தான் உங்களோட வாழ்க்கையில உங்களை ஒரே இடத்துல தேங்கி நிக்க விடாம முன்னேற்றத்து பாதைக்கு அழைச்சிக்கிட்டே போகுங்க. சோ நகர்த்திக்கிட்டு போய்கிட்டே இருக்கும். இது போதும் அப்படின்னு என்னைக்குமே நின்னுடாதீங்க. வாழ்க்கையில கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு அப்படிங்கறது தெரிஞ்சுக்கோங்க. நீங்க எவ்வளோ பெரிய பிசினஸ் மேனா கூட இருந்துட்டு போங்க, அது தப்பு கிடையாது. நான் இவ்வளோ பெரிய பணக்காரனா இருக்கேன், எனக்கு இவ்வளோ அறிவு இருக்கு அப்படின்னு அப்படி நின்னுடாதீங்க.
தேடல் அப்படிங்கறது உங்களோட வாழ்க்கையில இருக்கிற வரைக்கும் தான் அடுத்த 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 ஸ்டெப்புக்கு நீங்க போயிட்டே இருக்க முடியும். உங்களை நீங்க அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்க முடியும். சோ போதும் அப்படின்னு உட்கார்ந்துராதீங்க. உங்களை விட இன்னைக்கு ஃபாஸ்டா ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. உங்க கூட காம்படிஷன் வேர்ல்டு, உங்க கூடவே வந்தவங்க, உங்களுக்கு பின்னால வந்தவங்க எல்லாம் நீங்க போதும் அப்படின்னு அப்பாடா அப்படின்னு உட்கார்ந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை முந்தி அடிச்சுக்கிட்டு ஒரு செகண்ட்ல போயிடுவாங்க. அதனால என்னைக்குமே தேடல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வச்சுக்கிட்டு அப்பப்ப உங்களை நீங்க அப்டேட் பண்ணிக்கிட்டே இருங்க. வாய்ப்புகள் கிடைக்கும் போதெல்லாம் அடுத்தவங்களை மனசார வாழ்த்துங்க. வாழ்த்துறதுக்கு வசதிகள் தேவையில்லைங்க, நல்ல மனசு இருந்தாலே போதும். அடுத்தவங்களை நீங்க வாழ்த்தும் போது நாமளும் வாழ்த்தப்படுவோம் அப்படிங்கறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுடைய வாழ்த்துனாலையும் நல்ல வார்த்தைகள்னாலையும் உங்க வாழ்க்கையே சிறப்பா மாறும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தவங்களை நீங்க சபிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியாம உங்களை நீங்க சபிச்சுக்கிறீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்தவங்களை நீங்க மனசார வாழ்த்தி பாருங்களேன், கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மைங்க. இங்க இறந்த காலம் இருக்கு பாத்தீங்களா, அந்த இறந்த காலமும் எதிர்காலமும் என்னைக்குமே உங்களுக்கு வேதனையை தரவே முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா அந்த ரெண்டுமே இப்ப உங்ககிட்ட இல்லவே கிடையாதுங்க. அதனால நீங்க எப்ப பார்த்தாலும் வேதனைப்படுறதெல்லாம் உங்களுக்கு கஷ்டமான ஒரு சூழல்லாம் கிடையாது. உங்களுடைய நினைவுகள்னாலையும் கற்பனைகள்னாலையும் தான் நீங்க வேதனைப்பட்டுக்கிட்டே இருக்கிறீங்களே தவிர நிஜத்துல நீங்க வேதனைப்படுறீங்களா அப்படின்னா சத்தியமா கிடையாதுங்க. அப்படி ஒரு எண்ணம் ஏதாவது கடந்த கால கசப்பான நினைவுகளை நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இதுக்கு மேல அதை தூக்கி குப்பையில போடுங்க. எதிர்காலத்தை பத்தி ஐயோ அடுத்து இன்னொரு 10 வருஷம் கழிச்சு நாம எப்படி இருக்க போறோமோ அதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் டைம் நீங்க யோசிக்கிறது. இன்னைக்கு தூங்கி நாளைக்கு எழுந்திருச்சாதான் நிலையான வாழ்க்கை. அதனால இருக்கிற வாழ்க்கைய சந்தோஷமா அனுபவிக்கணும்னு நினைங்க. சோ என்னைக்கோ வரப்போற ஒரு நாளை நினைச்சிட்டு நீங்க கஷ்டப்பட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. வாழ்க்கையில ஒன்ன மட்டும் சரி செய்ய முடியாத நேரத்திலையும் எதையுமே சகித்து கொள்ள முடியாத அந்த நிலைமையிலையும் நமக்கு நாமளே பொய்யா சொல்லிக்க கூடிய ஒரு ஆறுதல் வார்த்தை தான் என்னன்னா, இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிறது. சோ இது நிறைய பேரோட வாழ்க்கையில நடந்திருக்கும். பரவாயில்ல, அது பொய்யான வார்த்தையா இருந்தாலும் பரவாயில்லைங்க, இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த உங்க மனசுல வச்சுக்கோங்க. கண்டிப்பா அதுவும் கடந்து போகும் அப்படிங்கிறது தான் உண்மைங்க. இங்க உயர நினைக்கும் போது இங்க உதவி செய்ய யாருமே நம்மளுக்கு வரலையே அப்படின்லாம் வருத்தப்படாதீங்க. உங்களுடைய பலம் என்ன தெரியுமா? நீங்க தனியா நிக்கிறது தான் உங்களுடைய மிகப்பெரிய பலம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. உங்களை சுத்தி 4 பேர் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல 2 பேர் கண்டிப்பா உங்களை முன்னேற விடாம தடுக்கிறதுலதான் முயற்சியா இருப்பாங்களே தவிர உங்களை எந்நேரம் பார்த்தாலும் எல்லாரும் தூக்கி விட்டுட்டே இருக்க மாட்டாங்க. இதுவே நீங்க தனியா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாரும் உங்களை வந்து மோட்டிவேட்டும் பண்ண தேவையில்ல, யாரும் உங்களை வந்து நீ ஏன் இப்படி பண்ற அப்படின்னு உங்களை உயர விடாம தடுக்கவும் முடியாது. அதனால உங்களோட வாழ்க்கையில நீங்க தனியா இருக்கிறத நினைச்சு வருத்தப்படாதீங்க. அதுதான் உங்களுடைய மிகப்பெரிய மிகப்பெரிய பலவீனம் அப்படிங்கிறத விட்டு தள்ளிட்டு அதுதான் மிகப்பெரிய பலம் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. தனிமை அப்படிங்கிறது நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்களோ அதை பொறுத்து தாங்க இருக்கு. இங்க நீங்க பலம் உள்ளவராக இருக்க விரும்புனீங்க அப்படின்னா உங்களுடைய பலவீனம் என்ன அப்படிங்கறத முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா உங்களுடைய பலவீனம் என்ன அப்படிங்கறது எதிராளி தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அதை டக்குன்னு உங்களை வீழ்த்திட்டு போயிடுவாங்க. சோ ஜாக்கிரதையா இருங்க. உங்களுடைய பலவீனம் என்ன அப்படிங்கறத நீங்க முதல்ல கண்டுபிடிச்சு அதை சரி பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. எந்த சூழ்நிலையிலுமே கஷ்டங்களை சந்திக்க தயாரா இருங்க. ஏன்னா நாம சந்திக்கிற கஷ்டங்கள் தான் நம்மளுடைய வாழ்க்கையில நம்மள முன்னேற வைக்கும். நமக்கு அந்த யோசனைகள், அதை அடுத்து என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாங்கிற யோசனைகளை நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால கஷ்டம் வருது அப்படின்லாம் கலங்காதீங்க. அந்த கஷ்டத்துலதான் அடுத்த கட்டத்துல நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு யோசனைகளே நம்மளுக்கு கிடைக்குங்க. கஷ்டங்கள் இல்ல அப்படின்னா நமக்கு முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே இல்லாம போயிடும். யோசிச்சு பாருங்க, பண கஷ்டம் இல்ல, வாழ்க்கையில வந்து உங்களுக்கு எல்லாமே இருக்கு அப்படின்னா நீங்க ஏதாவது முயற்சி பண்ணுவீங்களா? யோசிச்சு பாருங்க. சோ கஷ்டங்கள் வருது அப்படின்னா நம்மள செதுக்கிறதுக்காக தான் இந்த கஷ்டங்கள் வருது அப்படிங்கறத முதல்ல நீங்க புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு பின்னால பேசுறாங்க பாத்தீங்களா, அவங்க உங்களை புகழ்ந்து பேசுனா என்ன, இகழ்ந்து பேசுனா என்ன, யோசிச்சு பாருங்க. நீங்க முன்னோக்கி போய்கிட்டே இருங்க. இலக்குகள் உங்களுக்கு தெளிவா இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கான பாதைகள் பயணங்கள் சரியானதா அமையும் அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்க வாழ்ந்தாலும் பேசுவாங்க, நீங்க தாழ்ந்தாலும் உங்களை கூட இருக்கிறவங்க உங்களை விமர்சனம் பண்ணி பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால அவங்களெல்லாம் கண்டுக்காதீங்க. உங்களுடைய இலக்குகள்ல சரியா நீங்க கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கான பாதைகள் இங்க வந்து உங்களுக்கு வழி வச்சு காத்துட்டு இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மைங்க. நீங்க எந்த அளவுக்கு உயரத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கடுமையான சோதனைகளை நீங்க எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறது தான் உண்மை. உங்களை நீங்களே தயார் பண்ணிக்கோங்க. சோ கடுமையான சோதனைகள் வந்துச்சு அப்படின்னாலும் அதை சரி பண்ணிக்கணும், அதை எப்படியா இருந்தாலும் அதை சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு சத்திய சோதனைன்னு வச்சுக்கோங்களேன். அப்படிப்பட்ட சோதனைகளை எல்லாம் நீங்க கடந்து போனீங்க அப்படின்னாதான் வாழ்க்கையில நீங்க அடுத்த கட்டத்துக்கு போக முடியும், மிகப்பெரிய உயரத்துக்கு போக முடியுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுடைய வெற்றியை யாராலையும் தடுக்க முடியாது அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களை நீங்களே அடுத்தவங்களோட தயவு செஞ்சு கம்பேர் பண்ணிக்காதீங்க. கம்பேர் பண்ணி அவளாம் பெரிய ஆளுப்பா, அவளா வந்து வாழ்க்கையில உயர்ந்துக்கு போயிட்டா, நம்ம கூட தான் வந்தாங்க, நமக்கு இன்னும் சொல்ல போனா எனக்கு அடுத்துதான் வந்தான், அவளா இன்னைக்கு பாரு எங்க இருக்கிறான், ஆனா நாம ஏன் இப்படி இருக்கோம்னு சொல்லி நிறைய பேரு இன்னைக்கு புலம்புறதுலயே அவங்களுடைய பாதி வாழ்க்கையை கழிச்சுட்டாங்க. உண்மையை சொல்ல போனா என்னோட வாழ்க்கையிலயும் நான் நிறைய காலத்தை கொஞ்ச நாள், நிறைய காலம்னு சொல்ல முடியாது, கொஞ்ச நாள் வந்து என் மனசுலயே அந்த எண்ணம் இருந்துச்சு. என் பின்னால வந்தவங்க எல்லாம் இன்னைக்கு எவ்வளவு பெரிய, இன்னும் சொல்ல போனா இந்த விஜய் டிவியில பாருங்க, தமிழ் பேச்சு எங்கள் மூச்சுல பேசினவங்க, அப்புறம் நிறைய பட்டிமன்றங்கள் சேனல்ல பேசினவங்க எல்லாரும் எனக்கு அப்புறமா வந்தவங்க. அவங்க வந்து என்னோட ஜூனியர்ஸ்னு சொல்லலாம், என் கூட பயணம் பண்ணவங்க. அவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து மேடையில ஜொலிக்கும் போது நாம மட்டும் இன்னும் இப்படியே இருக்குமே அப்படின்னு பல நாள் நான் வந்து வருத்தப்பட்டிருக்கேன். ஆனா அதெல்லாம் இன்னைக்கு வந்து அந்த அந்த வருத்தம் எல்லாம் சுக்கு நூறா உடைஞ்சு போச்சு. ஏன்னா வாழ்க்கையில எனக்குன்னு ஒரு அடையாளத்தை இன்னைக்கு நான் பதிவு பண்ணிட்டேன். இன்னைக்கு நான் ஒரு மேடை ஏறி பேசுறேன் அப்படின்னா எனக்குன்னு ஒரு சில ரசிகர்கள் இருக்காங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணம் தான். சோ என்னைக்குமே அடுத்தவங்களை உங்களோட நீங்க கம்பேர் பண்ணிக்கவே பண்ணிக்காதீங்க. உங்களுக்குன்னு ஒரு தனித்திறமை இருக்கு. அந்த தனித்திறமைய யாராலையும் திருடவே முடியாது அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தவங்களை முழு மனசோட நீங்க பாராட்டுறதுக்கு முயற்சி பண்ணும்போதுதான் உங்களுடைய பொறாமைய நீங்களே கண்டுபிடிக்க முடியும். சோ என்னைக்குமே அடுத்தவங்களை கொஞ்சம் பாராட்ட முயற்சி பண்ணுங்க. உங்களை நீங்களே வெற்றி கொள்ளாத வரைக்கும் உங்களால ஒரு சின்ன துரும்ப கூட அசைக்க முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. உண்மையா சொல்லணும்னா நானே நிறைய பேரை பார்த்து பொறாமப்பட்டிருக்கேன். ச்சே, நமக்கு பின்னால வந்தவங்க நாம எப்படிலாம் பேசுவோம், நாம எத்தனை மேடைகள் பேசியிருக்கோம், ஆனா நாம இப்படி இருக்கிறோமே அப்படின்லாம் பல நாள் வருத்தப்பட்டிருக்கேன். ஆனா அதெல்லாம் ஒரு நாள் எனக்கு தப்புன்னு புரிஞ்ச அன்னைக்குதான் என்னோட வாழ்க்கையில நான் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க ஆரம்பிச்சேன். யூடியூப்ல என்னோட ஜேர்னியை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். இன்னைக்கு எனக்குன்னு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கீங்க. நான் வீடியோ போட்டா உடனே கமெண்ட்ஸ் பண்ற சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய நிறைய பேர் இருக்கீங்க. அதுவே என்னுடைய மிகப்பெரிய வெற்றி. அடுத்து வந்து நான் ஒரு கழக பேச்சாளரா ஆனது என்னுடைய இன்னும் மிகப்பெரிய வெற்றின்னு நான் சொல்லுவேன். இன்னும் சொல்ல போனா ஒரு கிராமத்துல, எங்க ஊருக்கு பக்கத்துல இருந்த ஒரு கிராமத்துல நான் பேசிட்டு மேடை விட்டு கீழே இறங்கும் போது அந்த ஊர்ல இருக்கிற நிறைய பேர் வந்து எனக்கு கை கொடுத்து நீங்க நல்லா பேசுனீங்க அப்படின்னு சொன்னாங்க. நிறைய பேர் சால்வெல்லாம் போட்டாங்க, புத்தகம் கொண்டு வந்து கொடுத்தாங்க, செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க. இது எல்லாமே நம்ம வந்து ஒரு செலிபிரிட்டி லெவலுக்கு இருக்கிறோமே அப்படிங்கிற ஒரு நானா அப்படிங்கிற ஒரு தாட் எனக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு இருந்தேன். ஆனாலும் இதெல்லாம் பத்தாதுங்க. நம்மளோட வாழ்க்கையில இன்னும் எவ்வளோ பெரிய பேச்சாளர்கள் இருக்காங்க. அவங்கள கம்பேர் பண்றப்ப நான்லாம் ஒரு சின்ன துரும்பு அளவுக்கு கூட இல்ல. நிறைய விஷயங்கள் கத்துக்கணும், இன்னும் நிறைய என்னுடைய பேச்சை வந்து நான் வளப்படுத்திக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு இருக்குதுங்க. சோ இன்னைக்கு என்னோட வாழ்க்கையில நான் அடுத்த கட்டத்தை எடுத்து வச்சு போயிருக்கேன் அப்படின்னா அது என்னுடைய முயற்சினால மட்டும்தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். இன்னும் சொல்ல போனா என்னோட ஃபேமிலியோட சப்போர்ட், என்னுடைய கணவன், என்னோட குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே வந்து எனக்கு சப்போர்ட் பண்றதுனால இன்னைக்கு நான் இந்த லெவலுக்கு இருக்கிறேன். உங்களோட வாழ்க்கையிலுமே ஏன்டா இந்த வாழ்க்கை, நாம எப்படி இருக்க வேண்டிய ஆளு, நாம ஏன் இப்படி இருக்கமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு இன்னைக்கே அதை தூக்கி குப்பையில போட்டுருங்க. கண்டிப்பா உங்களுடைய இலக்குல, உங்களுடைய லட்சியத்துல நீங்க குறிக்கோளா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கான பாதை கண்டிப்பா உங்களுக்கு என்னைக்காவது ஒரு நாள் வாய்ப்பு கிடைக்குங்க. உங்களை நீங்க வளப்படுத்திக்கிட்டே இருங்க, உங்களுடைய திறமையை நீங்க வளர்த்துக்கிட்டே இருங்க, கண்டிப்பா உங்களுக்கான வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்புறம் முக்கியமான விஷயம், நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க, நீ எல்லாம் அட்வைஸ் பண்ற அளவுக்கு நான் ஒன்னும் கீழ்த்தனமா கிடையாது, நீ எல்லாம் வந்து எனக்கு அட்வைஸ் பண்ணாத அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்டாரு. சோ அவருக்கான பதில் என்னன்னா, நான் உங்களுக்காக வீடியோவே போட கிடையாதுங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் கேக்குறாங்க, என்னோட வாழ்க்கையில நான் சாக போற நிலைமையில இருந்தேன். ஒருத்தர் சொல்றாரு, ஒருத்தர் லாரி டிரைவர் ஒரு அண்ணா போன் பண்ணி சொன்னாங்க, நான் வந்து உண்மையாவே என் வாழ்க்கையவே முடிச்சுக்கலாம் அப்படின்னு இருந்த நேரத்துல உங்களோட வீடியோ பதிவு கேட்டுட்டு என்னோட வாழ்க்கையில ஒரு புதிய ஒரு உத்வேகம் வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இன்னொருத்தவங்க காலேஜ் ஸ்டூடெண்ட், ஐடில ஒர்க் பண்றவங்க, டீச்சர்ஸ்னு எவ்வளவு பேர் வந்து நமக்கு எவ்வளவு சப்போர்ட் பண்றாங்க. உங்களோட வீடியோஸ் வந்து மோட்டிவேஷனா இருக்கு, யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற புரிதலை எனக்கு சொல்லி கொடுத்துருக்கு அப்படின்னு நிறைய பேர் நம்மளுக்கு சப்போர்ட் பண்றாங்க. அந்த நிறைய பேருக்காக தான் நான் வீடியோ டெய்லி போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேனே தவிர, உங்களை மாதிரி அடுத்தவங்களை நக்கல் பண்ணிக்கிட்டு அடுத்தவங்களை டிமோட்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு பர்சனுக்காக நான் என்னோட வீடியோவை போட கிடையாதுங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் எந்த மாதிரியான வீடியோஸ்லாம் நம்ம போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு மறக்காம நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.